நீங்கள் தந்த வரமோ மும்மூர்த்தி தேவர் கொடுத்த வரம் போல் ஆகட்டும்.
உண்மை ஆம் தேவி.
இருந்தாலும் கைல மலையில இருக்கிற என்ன அது சீக்கிரமா அழைத்து வர சொன்னீங்களா, என்ன காரணம்?
ஆ அடடா, நான் சொல்லலப்பா.
ஓ ஏங்க
என் மனை மனைவிக்கு தனி மூளை
ஆ அதான் நான் முன்ன சொன்னேன்.
தனி மூலனா என்ன மண்டை விட்டு அந்த தூரமா இருக்குமா?
இல்லம்மா. சக்தி இல்லையே சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லை.
ஆ
என் உடம்புல பாதி இருக்கிறல்ல, என் மூளை தானே உனக்கு இருக்கும், உன் மூளை தானே எனக்கு இருக்கும்.
ஆமா ஆமா. ஆ ஆ என் மூளை கூட உனக்கு இருக்குன்னு சொல்லு, உன் மூளை எனக்கு வேண்டாம் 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 வேண்டாம்.
அதனால ஏம்மா ஏன் நான் கஞ்சா அடிக்கிறேன்?
அந்த கஞ்சா போடுற பழக்கம் எனக்கு வேண்டாம்
இல்லம்மா, அந்த பித்தம் கொஞ்சம் இருக்கணும்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
அந்த பித்தம் தலகர்னா தான் அது நீங்கும்.
ஆ எனக்கு வேண்டாம் அந்த பித்தம்.
அதனால கன்னிய பார்வதி, நான் எதுக்காக அழைத்தேன் தெரியுமா?
ஆ எதுக்கு
கண்ணு நான் படி இழக்க போக வேண்டும்,
படிகளுக்கு போகணுமா?
படி இழக்க போகிறேன்.
நான் எங்க அப்படி காட்டுவேன்?
கண்ணு போக வேண்டும் தரமாடி
ஏப்பா நிறுத்துங்கப்பா, கொஞ்ச நேரம் என்னமோ தொலை வராரு.
ஆ
சித்தர்களும் பத்தர்களும் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள்.
ஆ ஆ ஆ
நான் முத்தி எடுக்க போக வேண்டும். அதனாலதான் உன்னை அழைத்திருக்கிறேன்.
வீட்டுக்காரர் மட்டும் போலன்னா அவ்வளவுதான்.
ஆமா ஆமா.
எல்லாமே பாடையில குடிச்சு போட வேண்டியதான்.
ஏய் கருப்பு இங்க வா.
ஏய்,
உங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரு.
வீட்டுக்காரர் இருந்தா என்னவா?
இந்த சிசி பிள்ளைக்கு இன்னைக்கு கூட பணி இழந்தேன்.
ஆ
என்ன உண்டு உண்டா இல்லையா எனக்கு?
அகட்ட அப்படியே திருப்பி போடுவேன்.
ஏய் ஏய்
படியால்
ஏய்,
ஏய் அடிச்சு விடாத.
பொண்டாட்டி மலையாட்ட வச்சுக்கிட்டு என்ன கையில ஒரு நாய். நான் பொறுமையா இருப்பேன்.
ஏத்தி போடும் தெரிஞ்சியா?
ஏய் இப்ப உள்ள போய் படி அளந்தாரா இல்லையா?
ஆ மயராளந்தாரு.
எத்தனை புரோட்டா தின்ன?
ஆறு ரெண்டு புரோட்டா ஒரு ஆம்லேட்டு.
உண்மை சொல்லி இப்படி எத்தனை தின்ன? எனக்கு வச்சு சேர்த்து தின்னுட்டல, அப்புறம் என்ன?
அதெல்லாம் யார் இவரு அளந்தாரா?
ஆனந்த பவன ஆனந்த பவனை சொல்லி ஒரு ஆள் பிய வச்சு வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
ஆ அதெல்லாம் பண்ணாலாம் கிழிச்சாரு இவரு.
நான் அவர் அளக்கலன்னா எப்படி வரும் உனக்கு? எங்க வா.
இவரு திங்காந்தா சரி.
நீ அடுத்த பேடு கூத்து வரும்போது எப்படி சாப்பிட்டு பாப்போம்.
சவுண்டு வரக்கூடாது. சவுண்ட் வந்து தொண்டை அறுத்து வந்து
ஏய் என்னடா மிரட்டுற?
ஏன் மிரட்டுற?
ஏன் பரமேஸ்வரனை பெரியவரா?
ஏய், பக்கத்துல சக்தி இருக்கிறாள்.
ஆ ம் ம் சொருவா
சூலாயத்தை கொடுத்தை சொருவி விடுவாள்.
ஆமாமா, அப்பயும் ஒன்னால முடியாது.
சொருவா. ஆ
இல்லம்மா, சக்தி நீ வலுவானவன்.
தாங்க என் கணவர் இன்று படியளக்க போறாராம்.
ஆ சொல்லாயா. சரி.
எதுக்கு?
ஆ
யானை முதல் எறும்பு கடைசி வரை உலகத்திலே உள்ள எண்பத்தி நான்கு லட்சம் சிவபதங்களுக்கும் படியளப்பது பரமேஸ்வரனுடைய வேலை.
ஆ சரி.
என்ன நான் சொல்லட்டும், போகணும்னு சொல்லட்டுமா?
ஆ ஆ இல்லை போன சொல்லிவிடு, சாத்திரத்தை வீட்டில் வச்சுக்கிட்டு எவாள் வருது.
இல்ல ஏடா என் பொண்டாட்டி சாத்திரங்கிற
ஏய்,
இது எங்கே போய் படியளக்கு போகுது? கஞ்சா கஞ்சா ஓட்டுறீங்க, கமுத்தி கமுத்தி கிடக்க போகுது.
பொறுமை கையாளப்பா.
ம் ம்
மன்னாரி போய் வாரோ மன்னாரி நானே பொற்கொடியால் விடை தருவேன். நீங்க பத்தனுக்கு அங்கு படியளக்க என் கணவா போய் வாரோ. நீங்க பதனம் ஐயா, சுவாமி பதனம் ஐயா, நானே பதனமாக போய் வாரோம். அங்கு பதனம் பதனம் சுவாமி.
பார்வதா,
ஆ ஆ போலாம் போலாம்.
சீக்கிரமாக சென்று மாநில மக்களுக்கெல்லாம் படியளந்துட்டு கைல மலைக்கு சீக்கிரமா வாங்க.
சரி.
அத்தா மேல சொல்லல, ஒரு புரத வழியில போனால் ஒரு அடக்கு எப்படி போய் வரட்டுமா?
ஏ வா போலாம். நானு உன் பொண்டாடி கூட இருக்கிறேன், நீ போய் படி இழந்துட்டு சீக்கிரம் வந்துரு.
அவன் யாரு? என் சிசி பிள்ளை. பதனமா பார்த்துக் கொள்வாயாக.
ஆ
நான் ஞானத்திலிருந்து எல்லாம் தெரிந்து கொள்வேன்.
ஆ மயிறு பொடுங்க.
நான் அறிந்தவன், நீ அறியாதவன்.
ஆ ஆ ஆ ஆமாம்மா.
நான் தெரிந்தவன், நான் நீ தெரியாதவன். நான் புரிந்தவன், நீ புரியாதவன்.
ஆ சரி.
நான் அனைத்துமே தெரிந்தவன்.
ஆ ஆ சரிங்க.
நீ பிஞ்சில பழுத்த பழம், வெந்து விடுவாய்.
ஆ இல்லை நான் பார்த்துக்கிறேன்.
இப்ப நான் எங்க போகிறேன்?
இப்போ நெட்டாக சந்து கடைக்கு போகிறோம்,
ஆ இங்க கொங்கனாபுரத்துக்கே போலாம்.
அங்கே போயிடலாமாங்க?
தம்பி, காடு மலை விட்டு மக்களுக்கு படி அளந்து வரும்போது ஒரு பாறை மேலே அமர்ந்து கொஞ்சம் கஞ்சாவை நிமிட்டி கப்பு கப்பு ரெண்டு போட்டு வரணும்.
போய் சரி. ஆ ஆ சரி. ஆ கஞ்சா எப்படி அடிப்பீங்க காட்டுங்க, நான் பார்க்குறேன்.
ஆஹா, அப்படியா?
ம்
ஒரு நாள் போடத்தான் கொள்ளாம அப்படி பைப்பேச சுத்து
பைபாஸ் சுத்துற, நீ பைபாஸ் சுற்றிட்டு இருந்திருக்கிற. ஆ
போறாரா படியளக்கன்னு இல்லையா?
போகிறேன் போகிறேன்.
அதான் ஆச்சு ஆச்சு, வண்டி எடுக்கிறப்ப தான்
புறப்பட வண்டி இல்லப்பா, கால்நடையே போகிறோம்.
ஆட்டோ திருப்பு.
நடந்தேவா?
என்ன நீ வருவப்பா, உனக்கெல்லாம் ஆம்புலன்ஸ் வரும்.
நானும் வரல. என்ன மயிருக்கு ஓடி போ.
நான் நடந்து போவேன். புறப்படு.
உங்க ஆம்புலன்ஸ்.
அதாவது என்னவென்றால் கேளுங்கள் மகாஜனங்களே, பரமேஸ்வரன் படியளக்க போக அதே சமயத்தில் நாரத மகாமுனிவர் வருகிறத
ஏ சுசியா, ஐயா ராமன் தரித்தவர்க்கு நாராயணா ஹரி நாராயணா. ஏ சுசியா, ஏ சுசியா, ஐயா காது கேட்கல. நாராயணா நாராயணா. அங்கே ஒழுக்கமில்லாதவன் அவன் தாழ்ந்தவனே, அவன் தாழ்ந்தவனே. நாராயணன் நீ ஒழுக்கம் கட்டவன். ஏ சிஷ்யா, ஐயா கட்டவன் வாழ்விலே உற்ற துணையாகும். நாராயணா நாராயணா. இங்க கல்வி என்றால் பொருளே, என் அருளே, கல்வி என்றால் பொருளே. என்னடா என்ன பார்த்து அவங்களா சிரிக்கிறாங்க? நாராயணா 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 நாராயணா.
தாத்தா பொறுமையா பொறுமையா கட்டையாடி, அப்புறம் கோயில் வேற இது இல்ல, இந்த கட்டையை கொஞ்சம் பொறுமையா அடின்னு.
ஏண்டா என்னடா என்ன அதில்லை? என்னோட கட்ட நான் எப்படி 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 நான் அடிப்பேன்? நீ கேட்கறது
ஏப்பா கட்டையில அடிக்கிறாரு, கரும்புல அடிக்கிறாரு. அது
கருப்பா
நான் கட்டியா காட்டிட்டு தான் வாயை திறந்துட்டு பாக்குறேன், கரும்பு பாதா.
அவச்சாரம் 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 அவச்சாரம்.
ஏப்பா ஒரு அடியா நீ நாரத மாசம் போட்டு வெளியே
இந்த கட்ட போன கதி என்ன தெரியுமா? நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன் எப்படி தெரியுமா? உன்னாலதான்டா பிச்சைக்காரா. டேய் ஏன்டா உன்னாலதான்டா நல்ல கட்டையை கொண்டு போய் பொட்டியில் கொண்டு இறந்த கட்டையை எடுத்துட்டு போய் அதை கொண்டு போய் ரெண்டு ரூபாய்க்கு வச்சுட்டு போ பாக்கு வாங்கி போடுறான்னா உன்னாட்டு பிச்சைக்கார ஆடுறா மனுஷனா நீ.
பாக்கு போட பழகிட்டானா?
ஆ பின்ன சரஞ்சரமா கொட்டிக்கிட்டு இருக்கிறான்.
பலவட்டும் பலவட்டும்.
ம்
ஆ சரி தாத்தா.
நீ கட்டையை பத்தி மட்டும் பேசாதே, வேற எதுனாலும் கேளு. இந்த கட்டையால கலக்கம் நான் அவதிப்பட்டு போய் நிக்கிறேன். ஏ அல, உன்னால உன்னால அவங்களும் சிரிக்கிறாங்களே என் கட்டை பார்த்துட்டு. அவச்சாரம் அவச்சாரம் அவச்சாரம், என்னடா சிரிக்க வேண்டாம்.
ஆ சிரிக்கடா தாத்தா.
என்னடா டேங்கிற?
குடிக்கலையா? ஐயோ ஐயோ, மரியாதை பரவாயில்ல.
ஒரு பெரிய மனுஷனை பார்த்து ஒரு நல்லபடியா வாங்க தாத்தா வாங்க அப்பான்னு கையெடுத்து கும்பிடு.
ம் ஆ சரிடா தாத்தா.
சேராடா பாரு, மறுபடியும் பாரு.
சாபத்தை கொடுங்க தாத்தா, நீங்க யாரு சும்மாவே
குடுத்தாத்தா.
ஏண்டாப்பா ஒரு பிள்ளைகளை ஒரு அஞ்சாறு தர சோதிச்சு தான் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா எடுத்ததே நம்ம சாபத்தை கொடுத்துட்டா பாவம், அவன் பிள்ளை குட்டிக்காரனா இருக்கிறான்.
இல்லை இல்லை வேணாம் வேணாம். ஆமாம் ஆமாம் தாத்தா.
அதனால உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அந்த பிள்ளை குட்டி யாரு காப்பாத்துறது?
ஆ ஐயோ நான் தான்
ஏண்டாப்பா ஒரு பெரிய மனுஷன் வாயில உழுவாத சொன்னா கேளு.
இல்லை வா வாய் அண்டா ஜோடாக்குது உள்ள உள்ள வரத்துக்கு.
வச்சாரம் அவச்சாரம் அவச்சாரம்.
பண்ற தாத்தா நல்லி தாரியா ஜடா தாரியா
ஏ தாத்தாவா? ஐயோ
என்னடா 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 சவுண்டே வரமாங்கறியா?
சவுண்டு காது கிழியுதுப்பா.
சவுண்டு மயரம் வரும்.
காது கிழியுது.
அந்த அது கீழே கீழே வச்சு தூக்கி விடாது. கரும்பு அரிசி எறும்பு அரிசி விடும் கரும்பு.
ஆமா ஆமா, கீழே போட்டுறாத.
அப்படி இருந்தாலும்
என்னடா டே கிழவா,
என்னடா என்னடா வார்த்தை, என்னடா வார்த்தை ஏண்டா என்ன பார்த்து என்ன வார்த்தை ஏண்டா ஏண்டான்னு கேட்டுட்டு இருக்கிற?
ஏ கிழவா, ஐயோ ஐயோ,
அது நல்லாவே நறுக்கல நறுக்கு நறுக்கு குத்துதுப்பா.
அதுக்கு கத்தி இல்ல, வேற கத்தி இருந்தா இருந்தது.
ஒரு சும்மா அடிச்சுக்கிட்டே இருந்தா.
ஏண்டா ஒரு தாத்தா ஒரு மரியாதை கூப்பிடுறா?
ஆ
ஏன்னா என்ன என்ன எடுத்தாலும் ஏண்டா தாத்தா ஏண்டா தாத்தான்னு கூப்பிட்டு இருக்கிற நீ.
சரிடா தாத்தா.
ஐயோ
நீ சொல்ற மாதிரி
ஏ சிசியா சாபத்தை கொடுத்துருவேன், என் கோபத்தை நீ தீண்டாதே.
உன் ஜாப்பு என் மயரை கூட புடுங்காது.
ஏ சாபத்தை கொடுத்துருவேன்டா.
டேய் போடாட்டால.
போடவா தாத்தா, சாப்பிட்டு கொடுத்தா தாத்தா.
ஏ சிசியா உனக்கு என்ன என்னடா?
ஏடா டேய் உங்கனா பத்து போய் பிச்சை எடுக்க போற மொன்னா இல்ல சாபம் கொடுக்கிறாரா?
ஏ அவச்சாரம் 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 அவச்சாரம். ஏண்டா டேய், நான் யாரு, நான் எப்படிப்பட்டவன் உனக்கு கொஞ்சம் கூட தெரியாதா?
கரும்பு நச்சுக்கார தாத்தா ஒழுகுது.
எங்கடா துடைக்கிறேன்?
ஐயோ
அப்படி இருந்தாலும் உனக்கு என்ன சாபத்தை தருகிறேன் தெரியுமா?
என்னடா சாபம் கொடுப்ப?
ஏய் உனக்கு என்ன சாபத்தை கொடுக்கிறேன் தெரியுமா?
ஏவா ஐயோ
உன்னோட பாறாங்கல்லாக திட்டிக்கிறேன், பாறாங்கல்லாக திட்டிக்கிறேன். ஒரு பெரிய மனுஷன் கூட நினைக்காத என்னடா வார்த்தைப்படி பேசிட்டு இருக்கிற? டேய் ஏய்
ஆ
டேய் இருடா.
என்னடா திருப்பி டேங்கிற?
மட்டும் மட்டும் என்ன சாபம் கொடுப்ப?
ஆ பாராக்கலாமா?
ஒரு பாறாங்கல்லாக திட்டிக்கிறேன்.
சிறு உளி பெரிய வலைய பழக்குமா? எங்க பாடு இந்த மொன்ன உளி ஒண்ணு இருக்குது, போட்டு பொழந்துருவோம்.
ஆமா அடா நான் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு என்ன இக்கில்சாணி என்ன பேசுறீல்ல? அடா என்னடா எடுத்துட்டு வரான் அப்பா? என்னடா என்னமோ எடுத்துட்டு வருவானாட்டுக்குதே. வாடா. ஏய் இருடா இருடா, ஏன்டா அவ்வளவு கோபத்தோடுற?
ஒரே சாத்தா சாச்சி போடுவான், அனாம தான் செத்து போயிடுவேன். ஒண்டி கடை கணேசா.
ம் ஓஹோ, நீ என்ன நினைச்சதெல்லாம் எடுத்துட்டு வந்து அடிக்கிறதுக்கு பாக்குறேன். அதனால உன்னை இப்படி இப்பெல்லாம் சாபத்தை கொடுத்தால் நீ என் இடத்துல ஏகப்பட்ட சண்டைக்கு தான் வந்துட்டு இருப்ப.
என்ன சாபம் கொடுப்பா?
உனக்கு என்ன நான் சாபத்தை, என்னுடைய சாபம் உனக்கு அதுக்கு சமாதானமாகி விட்டுதா?
ஆமா, பின்ன என்ன பண்ண?
ம் ஏண்டா டே, என்னுடைய சாபம் வந்து உனக்கு அதுக்கு சமானம்.
ஆமாடா கிழவா.
ஆமாடா. அப்படின்னு உனக்கு என்ன சாபத்தை கொடுப்போம்? நீ ஒரு ஊமையாக போ. என்னடா அத்தோட திண்டத்தோடு வந்திருக்கிறான்? என்னடா என்ன கட்டை பத்தி என்னடா நீ நினைச்சிட்டு இருக்க?
சரி சரி.
ஏய், நான் சாபத்தை கொடுத்துட்டேன்டா, கொடுத்துட்டேன்டா சாபம்.
பா பா யா பா
ஆ அப்ப கொடுங்க பார்க்கலாம். அடியா ஆள.
பா யா பா தா தா பா ஊமு பா
ஏய், என்ன
யார் சொல்ற?
பா யா பா ஊம்பு பா யா பா
ஆ ஏங்க ஓமியா பண்ணிட்டீங்களாங்க?
அட ஊமையா பண்ணிட்டேனாமா?
ஆ
என்னிடத்துல தகாத வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கிறான்பா.
தகாத வார்த்தை பேசலாமாப்பா?
யா பா யா பா ஊம்பு பா
ஐயா பிய்யான்னு.
ஏய் சரி சரி, அப்படி இருந்தாலும் ஆமா, இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு.
ஆ ஆ ஏன் கல்யாணம் ஆயிடுச்சா?
பா யா பா யா
பொண்டாட்டி எத்தனை? ரெண்டு பொண்டாட்டியாங்க? ரெண்டு பொண்டாட்டி.
ரெண்டு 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 ஆள் இருக்கிற வரிசைக்கு ரெண்டு வாரம்.
பா யா பா யா பா பா யா உக்கா வாக்க பா
என்னடா என்னடா எங்க அக்கால பார்த்து கேக்குற?
பா யா பா
ஏய், எங்க அக்கா வயசாகி
மூணாவதா மூணாவதா உங்க அக்கா நீ பண்ணுவாமா.
ஆமா, மூணாவது உங்க அக்காலையும்
போச்சுடா.
இங்க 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 பா யா
பண்ணுவாங்களாங்க. ஏய் ஆமா, கல்யாணம் பண்ணியா எப்படி பண்ண?
வயசாகி போச்சாமா உங்க அக்கா.
பா பி இ பா யா
ஆ
சரி சரி சரி,
சரி.
பா யா பா பா
ஆ என்ன?
அப்படி நில்லு, அப்படி நில்லு.
ஆ
பையா
மேல படுதாதான் கட்டிக்கணும்.
ஏ மஞ்ச புஞ்சவா.
பா யா ப்ரி
ஓ, காணாவது கூட்டிட்டு போறது.
பா யா
காணால கூட்டிட்டு போயிட்டா.
சரி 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 சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
பா யா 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 பா யா பா
சரி, குழந்தைங்க இருக்காங்களா?
குழந்தைங்க தான்
யா உங்க யா
வயசாயிலே கிடக்குறாளா தாயே.
யா
பையா, ஏய் குழந்தைங்க இருக்காங்களா?
பா யா பா யா
ஆ மூணா?
மூணு மூணு. சரி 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 சரி.
பா
ஆண் எத்தனை, பொண்ணு எத்தனை?
பா யா பா பா யா பா யா பா
சரி. ஆ ரெண்டு. பையன் ஒண்ணு பொட்டை புள்ள ரெண்டா.
ஆடா, ஆண் குழந்தை ஒண்ணு, பெண் குழந்தை ரெண்டு.
அப்படி
சரி, இதெல்லாம் பரவாயில்ல.
சரி சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
அப்புறம் வேலை என்ன சமா எப்படி சமாளிப்ப?
ஆமா, ரெண்டு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு இன்னும் என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிற?
பா யா யா
என்ன வேலைக்கு போற?
என்ன வேலைக்கு போற?
பா யா பா பி
ஆமா, ஆளை மறைச்சு விடாதடா.
பையா பா பையா பையா
சரி சரி. ஆமா ஆமா. ஆ
அட வண்டியில வண்டி ஓட்டிட்டு வந்த நிறுத்திவிட்டு.
பையா பையா பா பா பையா பா
ஆமா, பண்ண சுத்திக்கிட்டே கிடந்தீங்க, நேரம் கிடைக்காம.
பையா பா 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 பிரியா
சரி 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 ஆ
ஏங்க அங்கிருந்து வந்தானா வண்டி ஓட்டிக்கிட்டு வண்டி நிறுத்திவிட்டு சாப்பிட்டானா, சாப்பிட்டு உள்ள போய் வேஷம் போட்டுக்கிட்டு வந்து
சரி. ஆமா. சரி.
பையா
எந்த கையிடா காட்டுற?
எந்த கையில காட்டுற தாயே? ஆ அப்படி காட்டு. நான் நித்திய பிரம்மச்சாரி.
ஏங்க சாப்பிட்டு உள்ள போய் வேஷம் போட்டுட்டு வந்து ஆடிட்டு காலையில சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவானா.
ஆ சரி. ஆமா.
ஐயோ
ஏன்டா நல்லா தொண்டையை வச்சுட்டு நல்லா பாடுறவங்களுக்கே சரியில்லைங்கிறாங்க.
ஆ ஆ சரி.
இவன் பெபே பெபேங்கிறங்க எவன் ஆறு பாட்டு
ஐயா
ஏப்பா தம்பி தம்பி ஏய்
பையா இங்க முഞ്ഞா பையா
பாட்டு ஒன்று பாட சொல்லு.
ஒரு பாட்டு ஒன்று பாடு. இந்த நல்லத்தங்க நாடகத்துல
பா
ஒரு பாட்டு பாடு.
அந்த ஏழு பிள்ளைங்களை கூட்டிட்டு போய் கெடுத்து போய் சாவறான்ல,
பாடு பாட்டியா?
பா பையா
அந்த இடத்துல ஒரு பாட்டு பாடுப்பா.
பாடு பாடு. பாப்போம் பாப்போம், என்னதான் பண்ணுவான பாப்போம்.
பா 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 பா
ஏய் என்னையா பாட்டு பாடிட்டு இருக்கிறான்? டேய் ஏய் போடா தூரமானே. ஆளை பாரு அவனை பாரு.
பா பா
ஏய்
ஆடுறது தொண்டை நல்லா இருந்தாவே அவன் என்னடா பாட்டு பாடு, அவன் உள்ள போக சொல்லணுங்கிறாங்க.
பாட்டை பாரு அவனை பாரு.
பா
ஆ ஆடுறா பாக்குறது கூத்த நல்லா சுறுசுறுப்பா பாடுறா.
பா ஐயோ
நல்லா சுறுசுறுப்பா பாடு. ஆளை பாரு அவனை பாரு.
ஆளே முகரையும் பாரு.
அடையா ஆளை ஆளை மாத்திரம் அவனை பாரு.
பா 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 யா பா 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 பா
தாத்தா.
தாத்தா, யோ தாத்தா, யோ தாத்தா, யோ என்னாச்சு? யோ யோ யோ
ஏய் டேய் டேய், நீ நல்லபடியா பேசுறாயா?
யோ தாத்தா பேச சொல்லு. யோ தாத்தா பேச சொல்லு.
ஏய், உனக்கு வெட்டி கட்டி கொடுத்துட்டு வாடா டேய்.
யோ தாத்தா பேச சொல்லு.
ஏய்
ஓ யோ மண்டே. யோ தாத்தா பேச சொல்லு.
பசங்களுக்கு தூக்கம் வருமான்னு கேளு.
எங்க இருந்து இன்னொருத்தர் காணுமே காணுமே.
அப்பா, ஏய், உனக்கு நீ நல்ல நல்லபடியா டேய் டேய் நீ நல்லபடியா பேசு, நல்லபடியா பேசு.
ஐயோ தாத்தா பேச சொல்லு. தாத்தா
நான் தெரியாத பொட்டியில உட்காந்து.
தாத்தா
ஏய் போங்கடாப்பா டேய். ஏப்பா
எப்பா வெண்ண மூக்கு மேல என்னன்னு கேளு.
பொறுமையா இரு, பொறுமையா இரு, அவசரப்படாத.
ஏ அருமை பிரமாதம்டா.
தாத்தா தாத்தா, அந்த மூக்குல என்ன ஈயாட்டு இருக்குது?
ஏய் இரு இரு,
யோ
எப்பா உனக்கு புய்யா அதுக்காட்டி ஏன்னா
எப்பா நாரதர் என்னன்னு கேளு மூக்கு மேல.
ஏ தாத்தா, ஆமா, அந்த மூக்குல என்ன ஈயாட்டு இருக்குது?
ஆ எங்க
ஏன்டா அடிக்கிற?
என்ன?
ஏன்டா அடிக்கிற? மூக்கு சொந்தத்துக்கு ஏன்டா அடிக்கிற பாவம்?
அவன் என்ன?
அவனே ஏ தாத்தா, ஏ தாத்தா, அவனே ஊமா ஊமையில போய் மூக்கு சொரிஞ்ச தப்பு
ஆமா ஆமா ஆமா. அட
தாத்தா மூக்குல பாரு
இருப்பானா?
அவன்கிட்ட மூக்கு சொரிய கூடாதா?
ஈ.
ஏய் இருடா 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 இருடா, உனக்கு சாபத்தை விமோசனம் பண்ணி விட்டேன்பா. எவ்வளவு பணிவு பாரு,
என்ன
பேச்சு வந்துருச்சா?
ஏதாவது உண்டா பாரு.
பேச்சு பேச்சு வந்துருச்சா? ஐயோ ஐயோ ஐயோ.
தாத்தா உசுரோடு இருக்கிறியா?
வேண்டாம். ஏய் ஏன்டா வாங்குறீங்க?
தாத்தா விடு தாத்தா. தாத்தா
பொறுமையா இருப்பா.
எவனும் இந்த மாதிரி தூங்க மாட்டான்.
யாராவது தூங்குவாங்க பின்னாடி பாரு.
இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்கு எவனும் தூங்க மாட்டான்.
எல்லாம் அப்படியே சொட்டா அப்படியே
எனக்கு எனக்கு சொக்குதுப்பா.
இன்னும் கொஞ்ச நேரம் இரு.
அதான் தலையை அப்படியே சொட்டா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க பாவம்.
ஆமா ஆமா.
அதான் அதான்.
தாத்தா மூக்குல ஈ.
ஏய் அப்படி இருந்தாலும் நீ ரொம்ப கும்மியாத, எனக்கு சந்தேகமா தெரியுது. நேரம் நிமிந்து பேசு, போதும், பணிவெல்லாம் போதும்.
என்ன சாமி கொஞ்சம் டீ குடி.
தண்ணி கொஞ்சம் குடிச்சுக்கோ.
ஆ தொண்டை நினைச்சுக்கா.
மொளா மருந்து வாசனைக்கு தாத்தா. ம், யாரோ சோப்பில் வச்சுருப்பாங்க. மொளா மருந்து வாசம்.
சரி சரி, அப்படி இருந்தாலும் நான் யாரு, என்னுடைய பேர் என்ன, என்னுடைய நாட்டு நகரம் என்ன, என்னுடைய குலங்கோத்திரம் என்ன?
சரி, பேர் என்ன? நகரம் என்ன? நெத்தில ஒத்த ராமம், தலையில உச்சி குமுடி, கையில கொட்டை, நெஞ்சு பூரா பட்டை, அந்த கையில கட்டை, இந்த காலவீடியில கொட்டை, உத்தராஜ கொட்டை.
ஆமா சரி, கட்ட கட்ட ஏய் ஆமா உத்தராச கோட்டை.
இப்படி நாரவாய நாரவாயான்னு எங்க போறப்பீங்க?
ஆமா, நான் எதுக்காக வந்திருக்கிறேன், நான் என்ன காரணமா வந்திருக்கிறேன் என்னன்னு உனக்கு தெரியுமா?
ஆ ஆ
உனக்கு எதுவும் தெரியாது இல்ல?
பணிவ.
ஏகப்பட்ட பணிவுப்பா. இப்படியே இருந்தா நாங்க எல்லாமே சமாளிச்சிருப்போம். பாலாம் பழுக்க வச்சுக்கிட்டே
இன்னொரு மணி நேரம் பரவாயில்ல, சுத்தினாலும் சுத்தி இருப்போம்.
பசங்க எல்லாம் படல சுத்திட்டு இருக்கிறாங்க தூக்கத்துக்கு. இப்ப பாரு வரிசையா உட்காந்துட்டு.
தாத்தா ஊம ஜாபம் போட்டு கொடுத்துடலாமா?
அப்படி இருந்தாலும் நான் யாரு, என்னுடைய பேர் என்ன, என்னுடைய நாடு நகரம் என்ன, என்னுடைய குலகோத்திரம் என்ன, எனக்கு தாயார் தந்தையார், இதெல்லாம் நான் சொல்ல வரலாம்.
யாரு? சரி. ஆ
என்னிடத்துல அமைதியா நீ கேட்டால் போதும்.
இல்ல காது கொடுத்து கேப்ப தாத்தா.
என்னிடத்தில் எக்கச்சக்கம் எதுவுமே நீ பேசக்கூடாது.
ஐயோ ஆயா சாமி.